எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 31. தயார் நிலையில் இருங்கள். முன்னோர்கள் சொல்லியுள்ள லட்சிய வாசகங்களில் நிறைந்த ஞானம் இருக்கிறது. சாரண இயக்கத்தின் லட்சியமாக ஒரு வாசகம் கூறப்பட்டுள்ளது. தயார் நிலையில் இருங்கள் என்பதுதான் அந்த வாசகமாகும். தயார் நிலையில் இருங்கள் என்கிற ஆலோசனை வாசகம் வாழ்க்கையின் எல்லா நிலைகளுக்கும் பொருந்தக்கூடியது. இந்த ஒரு அத்தியாயத்தில் வாழ்க்கையின் அனைத்து நிலைகளையும் பரிசீலிக்க முடியாது என்பதால் நான் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்காத ஆனால் மிகவும் தேவைப்படுகிற ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே எடுத்துக்கொள்ளப் போகிறேன். மால்கம் மர்ஜிக் சொல்லுகிறார், மதம் துரதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுகிறது. ஆகவேதான் மதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் உலகில் கற்பனையான நம்பிக்கைகள் ஏமாற்றத்தில் முடிகின்ற வகையாக இருப்பதால் அந்த நம்பிக்கைகள் சீக்கிரமே அழிந்து போகின்றன. துரதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மையினை மதத்திடம் மட்டுமே நாம் விட்டுவிட முடியாது. துரதிர்ஷ்டம் என்பது தவிர்க்க முடியாதது. வாழ்க்கையில் அடிக்கடி நிகழ்கின்ற ஒன்றாகவும் சில சந்தர்ப்பங்களில் எப்போதோ நிகழ்கின்ற ஒன்றாகவும் அது இருக்கவே செய்கிறது. மதம் மட்டும் அதை ஏற்றுக்கொண்டு பயனில்லை. ஒவ்வொரு தனி நபரும் வாழ்க்கையின் ஓர் அம்சமாக அதை ஏற்க பழக வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தவிர்க்க முடியாமல் நிகழ்கின்ற துரதிர்ஷ்டங்களை ஏற்றுக்கொள்வதற்கான தயார் நிலையில் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்காக மட்டும் ஏற்பட்ட ஒன்று அல்ல, வாழ்வதற்காகவும் ஏற்பட்ட ஒன்றாகும். குறை சொல்லி அலுத்துக் கொள்வதால் பயனில்லை. குறை சொல்லும்போது எது வாழ்க்கையில் மகிழ்ச்சி அனுபவம், எது வாழ்க்கையில் துரதிர்ஷ்டம் என்பதை சரியாக தெளிவுபடுத்த நமக்கு தெரிய வேண்டும். வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத துரதிர்ஷ்டம் என்று மரணத்தை நம்மால் சொல்ல முடியுமா? நீங்கள் நேசிக்கின்ற ஒருவரின் மரணமாக வேண்டுமானால் இருக்கட்டும், அல்லது உங்களுடைய மரணமாகவே வேண்டுமானாலும் இருக்கட்டும். வாழ்க்கை என்பது கடிகாரத்தின் டிக் டிக் ஓசை போலவும், ஒவ்வொரு நாளும் அந்த ஓசை பெரிதாகிக் கொண்டே போய் முடிவில் மரண மணியோசையாக ஆகிவிடுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? யாருக்காக அந்த மணி ஒலிக்கிறது என்று நீங்கள் கேட்க தேவையில்லை, அது உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையில் டிக் டிக் ஓசை ஒலித்துக் கொண்டிருக்கும் போதே ஸ்விஃப்ட் எழுதிய வாசகத்தை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். இயற்கையானாலும் தேவையானாலும் எங்கும் எப்போதும் நிகழக்கூடியதான மரணத்தை மனித இனத்துக்கு தீமையான ஒன்றாக இறைவன் உருவாக்கியிருக்க முடியாது. டிக் டிக் ஓசை பெயர் தெரியாத ஒரு ஆசிரியர் சொல்லியுள்ள விஷயங்களை நினைவுபடுத்துகின்றன. அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், வாழ்க்கை என்கின்ற கடிகாரத்திற்கு ஒரு முறைதான் சாவி கொடுக்கப்படுகிறது. அந்த கடிகாரத்தின் முட்கள் சீக்கிரமே நின்று போகுமா அல்லது அதிக காலம் கழித்து நின்று போகுமா என்பதை எவருமே சொல்ல முடியாது.
இப்போது இருக்கின்ற காலம்தான் உங்களுக்கு சொந்தமானது. மன உறுதியோடு வாழ்க்கை நடத்துங்கள். அன்பு செலுத்துங்கள். உழைத்துக் கொண்டிருங்கள். நாளைய தினத்திடம் நம்பிக்கை வைக்காதீர்கள். ஒருவேளை நாளைக்கு கடிகாரம் நின்று போய்விடலாம். நாம் எவ்வளவு காலம் வாழ்வோம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் வாழ்க்கையின் மற்ற பரிமாணங்களை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முடியும். அதனுடைய ஆழம், அகலம், உயரம் ஆகியவை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவையே. இந்த பரிமாணங்களுக்குள் வாழ்க்கை என்கின்ற அதிசயத்தை நீங்கள் வாழ முடியும். திரும்பவும் நிகழ முடியாத அதிசயம் இது. வாழ்க்கை என்பதே இதுதான். வாழ்க்கை என்பது ஓர் அற்புதமாக இருப்பதினால்தான் அதன் நிபந்தனைகள் என்ன என்பதை நம்மால் விளக்க முடியவில்லை. துரதிர்ஷ்டம் என்பது என்ன என்று நமக்கு தெரியாவிட்டாலும், அது எது இல்லை என்பதை நமக்கு சரியாக சொல்ல தெரியாவிட்டாலும், பச்சோந்தியைப் போல நாம் பார்க்கின்ற தன்மையை பொறுத்து கெடுதல் என்கிற தன்மையில் இருந்து நல்லது என்கிற தன்மைக்கு அது தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது. ஆகவே நாம் அதை சந்திக்க எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். துரதிர்ஷ்டம் என்கிற தவிர்க்க முடியாத ஒன்றிற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டு விட்ட பிறகு அதிலேயே கிடந்து உழல வேண்டிய அவசியம் இல்லை. இதுவும் மாறிவிடக்கூடியது என்ற எண்ணத்தோடு அதை ஏற்றுக்கொண்டால் அதன் பாதகங்கள் குறையும். இது நம்மை நிரந்தரமாக அழித்துவிட முடியாது என்கிற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏற்கனவே நாம் தயார் நிலையில் இருப்பதால் துரதிர்ஷ்டம் நம்மை ஆச்சரியப்படுத்தாது. மன அமைதியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் நமக்கு வந்துவிடும். வாழ்க்கை பாதையில் தவிர்க்க முடியாமல் சந்திக்க வேண்டிய துரதிர்ஷ்டத்தை சந்திப்பதற்கு நாம் தயார் நிலையில் இருந்தபோது வாழ்க்கை பயணத்தை அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் நடத்த முடியும். முன்னெச்சரிக்கை பெறுவது தகுந்த ஆயத்தங்களோடு இருப்பதாகும் என்று ஒரு வாசகம் உண்டு. மகிழ்ச்சியோ துக்கமோ வாழ்க்கையில் எது ஏற்பட்டாலும் அதை ஏற்கின்ற தயார் நிலையில் இருக்கின்ற போது கற்பனை கண்ணோட்டங்கள் அகன்று யதார்த்தமான வாழ்க்கை நோக்கு ஏற்பட்டு விடுகிறது. உணர்ச்சி பூர்வமாக மன அளவில் ஆன்மீக கண்ணோட்டத்திலும் வெற்றிகளையும் சரிவுகளையும் ஒரே மாதிரியாக ஏற்று நடக்க நாம் தயாராகிவிட்டால் வாழ்க்கை சலனமற்ற நீரோட்டமாகிவிடும். அச்சமின்றி தயார் நிலையில் நம்மால் இருக்க முடியும். தயார் நிலையில் இருக்கின்ற போது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத ஏற்றத்தாழ்வுகளை சலனமின்றி சமாளிக்கின்ற மனப்பக்குவம் நமக்கு கிடைத்து விடுகிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. அடுத்து அத்தியாயம் 32, பேசுங்கள் வெற்றி பெறுவதற்காக, அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.